நான் எங்க இருக்கேன் மக்களே, பார்த்துக்கிடுங்க.
சொல்லுங்கம்மா.
மக்களே பார்த்துக்கிடுங்க, வலை வாங்கியாச்சு. கையில இருக்கோம், டயர்டாக இருக்கும்.
மழை வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. அது
மழை வர்ற மாதிரி இருக்கு. மழை நாங்கள் பின்னாடி போய்கிட்டு இருக்கோம், மழை எங்களுக்கு முன்னாடி. ஆமாம், உங்களுக்கே மேகம் தெரியும் மக்களே. இதான் எங்கள் தொழில். இன்னும் உடம்பு வேற இருக்குது, அதை வேறு கிட்ட வேண்டி இருக்கு. இவர் தான் டிரைவர், தூங்கிட்டு கிடக்காரு. எல்லா போட்டுலையும் டிரைவர் தூங்க தான் செய்வாங்க, ஆட்க தான் சாகணும் வேலை. சரி மக்களே, எனக்கு வட்டு முடிச்சு தீட்டு இருக்காங்க. சரிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பெல் ஐக்கான் பண்றேன், தட்டி விட்டுக்கோங்க.
இப்போ சேனல் நேம் சொல்லுவாங்க மாமா தெரியும். உங்கள் மீனவன் கடல் புறா.
எவ்வளோ பெருசாக வச்சா எங்கேடா தெரியும்.
கடல் புறான்னு மட்டும் சொல்லுங்க.
அந்த தங்கமகன் படத்துல மாதிரி மெசோசா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு.
மழை பெய்யாதுன்னு நினைக்கிறேன். ஆமா, மழை காத்து மேகத்தை கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன். மக்களே, கடல் மேல மழை வருது பாருங்க. மழை வந்துட்டு இருக்குது. ஆமா, இனி ஃபுல்லா மழை கூட தான். இங்கிட்டு பாரு, சரியாட்டி அடிக்கல, பிடிச்சிட்டானே. மழை பிடிச்சிட்டு மக்களே. ஆமா, இதோ சவுண்டை பத்தியா, சல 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 சலந்து. ஆ மாமா, எது மாமா?
மறுமணம் மூடி எடுங்க. அந்த பாக்ஸுக்குள்ள இருக்காது.
இது 3 ரூபாய்க்கு தானே? இந்த சைடா சரி தானே பாருங்க.
மூடி வச்சோம்னா வேகமா வேகப்படும்.
ஆமா, மழை பெய்யுது பத்தியா மக்களே. மழை வசமா அடிச்சுட்டு குடிச்சோம் இப்போ தான். ஆமா ஆமாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். மழை அடிச்சு போயிட்டு இருக்குது பாருங்க. தண்ணி பாருங்க, தண்ணி பதில் தெரியுதா உங்களுக்கு? மழை பிடிச்சிட்டு வசமா வளலக்க போறேன்னு சொல்லுங்கம்மா.
ஒரு கட்டாப்பு இலக்கியாச்சு, ரெண்டாவது கட்டாப்பு இலக்க போறோம். ஆமா, எனக்கு என்னத்தையும் ஒரு 100 சீலா வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
கரைக்குள்ள தான் கிடக்கணும்.
என்னது
வாழை விடுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். என்ன மாமா?
இந்த பாட்டு தானே? தோல்வி நிலையென நினைத்தால் வாழ்வில் இருக்கலாமா, உயிரை இழந்தோம் இழந்தோம்.
ஆமா, அதுல செந்தில்லாம் மண்டையில ரத்தம் வரும் பாத்தீங்களா? ஆமா, செந்தில் உண்டுல அந்த பாட்டுல. இந்த பாட்டு படிச்சுட்டு அவ்வளோ பேரும் புரட்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. மக்களே, இப்ப பார்த்தோம்னா நம்ம நாலாவது கடலுக்கு விளையாடுறோம் இன்னைக்கு. நெருப்பா நிக்காவ மாமா. நேற்று மாமா இலக்குனதுல கோலா வந்துச்சு. அது எல்லாமே நீங்கள் கரையை வச்சு பார்க்கலாம். கரையை மீன் இறக்கும்போது எல்லாமே பார்க்கலாம், என்னென்ன மீன் வந்திருக்குது அப்படின்ட்டு. நம்ம இது ஒரு வெப் சீரிஸ் மாதிரி போட்டுட்ருக்கோம். வலை இழக்கிறது, வலை வாங்குறது மட்டும் வரும். ரைட்டு மக்களே, மாமா இழக்கட்டும். நேற்று இந்த இதெல்லாம் அரை மணி நேரத்தில் இலக்கி போட்டாவ. இன்னைக்கு எப்படின்னு தெரியல. எப்படி மாமா இன்னைக்கு அரை மணி நேரத்தில் இழக்கலாமா? என்ன மாமா முடிச்சு விட்டலாமா?
எங்க முடிக்காது நம்மளும்.
Sad, very bad. சரி தாத்தா, ஹாய் அப்படின்ட்டு வேணா. சரி மக்களே, உங்களுக்கு மாமனை பிடிச்சிருந்துச்சுன்னா, மாமா உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்? என்ன கலரு? ப்ளூ கலர் காட்ட கமெண்ட் பண்ணி விட்ருங்க மக்களே. எனக்கும் ப்ளூ கலர் தான் மாமா பிடிக்கும். நம்பிக்கையே நிறம்.
அடி குறத்தி கண்டு கருவாச்சியே.
மாமா எங்க அத்தையை நினைச்சு ரொம்ப ரொமான்ஸா படிச்சிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. என்ன மாமா? பாயிண்ட் பாயிண்ட்.
சாவடிக்காதடா.
மரத்தாண்டா குடிக்கணும் அவனியால.
வேண்டாம் விருப்ப பிள்ளைய போட்டு காண்டாம இருக்கணும்.
வேண்டாம் வெறுப்புக்கு பிள்ளை பத்தி காண்டாமிருகம்னு பிரச்சனை.
மக்களே, கடைசி கட்டா போல பெய்கிட்டு இருக்கு. மருமகன் இறக்கிக்கிட்டு இருக்காப்புல. ஆமாம், இன்னும் பாருங்க, இன்னும் 5 கட்டை 6 கட்டை கிடக்கு.
6 கட்டை கிடக்கு. ஆமாம், வலையை ரொம்ப வேகமாக மருமகன் இறக்கிட்டு இருக்காப்புல. ஆமாம், இதுதான் எங்கள் வாழ்க்கை. மீன் ஒன்றும் மீன் அவ்வளோவா படலை இன்னும். ஆமாம், கரையை வேற வந்த உடனே எங்கள் ஊர் திருவிழா வேறு நடக்க போகுது. ஆமாம், அதுக்கே நாங்கள் என்னத்தையும் உழைச்சி கொண்டு போனால் தான் நாங்கள் திருவிழாவே பார்க்க முடியும். ஆமாம் ஆமாம் மக்களே, இந்தா கிளைமேட்டையும் பாருங்கள், அப்படியே இருட்டிக்கிட்டே வருது. நேரம் ஆனால் மணி 6:30 தான் ஆகுது, 6 மணி தான் ஆகுது. அதுக்குள்ளே இருட்டிட்டு மக்களே, பார்த்துக்கிடுங்க. ஆமாம், இன்னைக்கு அவ்வளோதான் மக்களே. அந்த இப்படி கொழுவை ஒருத்தர் இறங்கி தட்டை. ஆமாம், சரி மக்களே, பார்க்கலாம். நாளைக்கு வலை வாங்குறதோட பார்க்கலாம். நம்ம சேனல் என்னன்னா, ஆ சரி சரி, கோவடாது. கடற்புறாவா? நம்ம சேனல் என்னன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. கடல் புறா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே போகும்போது பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. பாய் மக்களே.
மக்களே, இப்போதான் வலைக்கு முடித்தோம். மணி 6:30. ஆனால் எப்படி இருக்கு பாருங்க. வெண்பாவுக்கும் அதுக்கும் நிலவு இருக்கு. பார்சல் இலக்கியாச்சு மக்களே. மாமா இப்போ கப்பல் ரோட் வச்சுட்டு இருக்காவே.
ஏன்டா சோறு பண்ணாதீங்கப்பா. ஐயோ,
சிக்னல் லைட் போகுது பாருங்க. சரி, நம்ம இப்போ சாப்பிடுவோம். சாப்பிடுவோம். ஆமாம்,
நான் போட்டேன்.
சாப்பிடுவோம். சாப்பிடும்போது பார்ப்போம். அம்மா பார்சல் ஆகிட்டு நல்ல மிதவெளி வலையில மடக்கிருக்கலாம். பேதி எடுத்துருது. சரி ரைட்டு மக்களே, பார்ப்போம். சாப்பிட சொல்லுங்க மாமா, சொல்லுங்க. இது இப்போ சொன்னீங்களா, சொல்லுங்க.
இங்கே யாருமே அசால்ட்டாகவே வேலை பார்க்க மாட்டேங்காங்க. நம்மள மாதிரி ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க, ரொம்ப பயப்படுறாங்க ஒரு வேலையை ஒன்று. நான் எல்லாமே அசால்ட்டாக தான் பார்ப்பேன். வாழ்க்கையில இருந்து வேலை வரைக்கும் எல்லாமே அசால்ட்டு தான் நமக்கு.
பயம் அறியாதவன்.
One man army.
Spartan guys, one man army, எல்லாமே நம்ம தான். சரி ஓகே மக்களே, பாய்.
ஆமாம், சாப்பிட போகிறேன்னு சொல்லிருங்க.
சாப்பிட போகிறோம். என்னத்தையோ கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அதை படுத்து தூங்க வேண்டியதான்.
ஆமாம், சரி.
காலையில் 2 மணிக்கு எந்திரிச்சு 3 மணிக்கு எந்திரிச்சு வலையை பிடிக்க வேண்டியதான்.
ஆமாம், வைக்க வேண்டியதான்.
வரதை ஐஸ் பெட்டிக்குள்ள வைக்க வேண்டியதான். திரும்பியும் சாப்பிட வேண்டியதான், திரும்பியும் தூங்க வேண்டியதான்.
ஆமாம்,
சரி பாய் மக்களே. நம்ம கடல் புறா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி பெல் ஐக்கன் பண்ற தட்டி விட்டுட்டு போங்க.
தட்டிருங்க. தட்டாம விட்டுறாதியா, அப்ப வருத்தப்படுவிய. சரி ரைட் மக்களே, சாப்பிடுவோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்ப்போம். ரசமும் முட்டை ஆம்லெட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி,
மறுபடியும் சட்டை பொண்ணா எடுப்பு
அது நான் ஹிப்பு தான் எடுப்போம் மாமா.
மறுபடியும் வேண்டாம், ரொம்ப அதிகமா இருக்கு, எனக்கு கேவலப்படுத்தாதீங்க.
சரி மாமா, நான் உங்களை எடுக்கல மாமா, கோவப்படாதீங்க. மக்களே சாப்பிட்டுட்டு இருக்கோம். மாமா கோவப்படுறாவ, உங்களை உங்க கூட சண்டையா தட்டுவாங்க.
இப்படி உடம்பு காட்டு.
அவரு நாட்டாம வந்திருக்காரு மக்களே, நாட்டாமை பாத்துக்கோங்க.
1 2 மகளே சாப்பிட்டாச்சு. இவன் வேற மூஞ்சில அடிங்கடா.
மூஞ்சிலியா?
மக்களே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு எல்லாரும் உட்காந்துருக்கோம் நீட்டா. ஆமா தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே. ஆமா சரி, இனிமே அப்புறம் என்ன, அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். நிலவா இருக்குங்கயும் பழைய என்னத்தையும் ஒரு 2 மணி 3 மணி பிடிச்சி இழுத்தோம்னா ஒரு 4 சூறை, ஒரு பொடி கோலா, ஒரு சவரம், அதோட திரும்பி படுத்துக்க வேண்டியதான். சரி மக்களே, படுத்துங்க போகிறோம். நம்ம சேனல் கடல்புறா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டு போயிருங்க.
சேனல் பேர்
குட் நைட். ஆஃப் பண்ணிடு. கட்டுனோம்னா இனி எவன் எவன் இனி கழுவி ஊத்த போறான்னு தெரியல. யூடியூப்ல
எவனும் பேச மாட்டாமா மக்களே. இவங்க தான் ஆம்லெட் போட்டாங்க, இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வைனா சாப்பிட்டாச்சா?
நம்ம
மக்களே முத கம்பு பிடிச்சாச்சு. தாத்தா லேட்டர் கம்பு எடுத்துட்டாவ. ஆஃப் ஆகாம இருக்குது, அதை ஆஃப் பண்ணணும். வலை பிடிக்க போகிற மக்களே, வலை பிடிச்சிட்டு பார்ப்போம். நல்ல மிதவழி பாருங்க, எப்படி கிடக்குன்னு பாருங்க. தண்ணி குளம் மாதிரி தான் கிடக்குது.
ஆறல தானே இருக்கு.
சரி, வலை பிடிக்கும் போது பார்ப்போம் மக்களே. வலை பிடிக்க போகிறோம். ஆளுக்குன்னு யாரும் முன்னாடி வரல.
மக்களே, ஒரு கட்டா வலை பிடிச்சாச்சு. மாமன் கையில் இருக்குது பார்த்தீங்களா, அது விளையாட்டு பொருள் கிடையாது, மீன் பார்த்துக்கோங்க. எல்லாம் எக்ஸ்போர்ட் மீன். உங்களுக்கு மாசி கருவாடு செய்கிற மீன் எல்லாமே இவன் தான். அப்புறம் நம்ம இலக்கண வலையில் வந்திருக்கான் பாருங்க. மாமா, இந்த மீன் என்ன மீன் மாமா?
இது மடக்கோடா.
மடக்கோலா. மக்களே, பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. வெளிச்சத்தை விடலாம்ல,
யாரு
இருட்டாக இருக்குது மாமா. பார்த்துக்கோங்க உங்களுக்காக. என்னல மீன் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க மக்களே. இப்போ நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அவர் கையில் போட்டுருக்குது ஐஸ் க்ளவுஸு, அதான் ஆரஞ்சு கலரில் இருக்குது. எல்லாமே நாங்கள் எடுத்து எடுத்து தெளிவாக காட்டுறோம். மாமா ஒரு டான்ஸ் போட்டா இப்போ. என்ன மீன் எடுத்து போட்டுருக்கிய தாத்தா? சூரை சூரை எடுத்து போட்டிருக்காவ. மாசி கருவாட்டுக்குள்ள சூரை. மழை குழவை பார்த்துக்கோங்க மக்களே, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? திமிங்கலம் மாதிரி.
ஏமா இறக்கி
இது சின்னது, அது பெருசு.
அவங்க நண்டா பிடிச்சிட்டு இருக்காவ, நண்டா பிடிச்சிட்டு இருக்காவ.
ஆ சடையன் எடுத்து போடுறேன் தாத்தா, பார்த்து கையில கையில அடிச்சிடாம. நண்டா பிடிச்சிட்டு இருக்கியா அப்படிங்க. ஒரு கட்டாப்பு நிலவுங்கிறதுனால வெடிஞ்சிட்டு மக்களே பாருங்க, உங்களுக்கே தெரியும், நல்லா வெடிஞ்சு போச்சு.
குழி குழி நண்டு பிடிக்கிறாங்க.
ஆமாம்,
ஆ எதனா குழி நண்டா பிடிக்கணும்.
பின்னாடி டீ நமக்கு சூடு பண்ணிட்டு இருக்காங்க. சாயந்தரம் இது நைட்டு விடியகாலம் போட்டது. வீஞ்சி எப்படி சுற்றுது பாருங்க மக்களே. வீஞ்சி நமக்கு பல நாள் போராட்டத்துக்கு அப்புறம் புது வீஞ்சி வாங்கி தந்திருக்காரு நம்ம ஓனரு. பெல்ட்டுகள்லாம் மாற்றி கொடுத்துருக்காரு.
அது புஞ்சி புது இஞ்சி கிடையாது.
பாலிஷ் போட்டிருக்காங்க. சொல்லுவோம் இருந்தாலும் வெள்ளை வெள்ளைன்னு இருக்குல்ல. புது பெல்ட் போட்டிருக்காங்க. இந்த பெல்ட்டால் நாங்கள் ரொம்ப சீரழி போட்டிருக்கோம் மக்களே. எங்கள் ஓனர் பார்த்துட்டு இருந்தாருன்னா தெரியும் அவருக்கு, உண்மைதான் சொல்கிறாங்கன்ட்டு. ஆமாம், இப்போ கோலா இறக்க போகிறாங்க நம்ம பையங்க. கடைசியில் மாமா லேகி விற்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன் மாமா நான். மகளே பார்த்துக்கோங்க எப்படி இறங்குது பாருங்க உள்ள.
ஏ ஒற்றையா
நமக்கு ஒரு திருக்கு முந்தானத்து வந்துச்சு, திருக்கு இருக்குது. இப்போ அடுத்த ஒரு மடக்கோலா, இது பெருசு. வருது வருது வருது.
ஓடுற வயல ஒத்துக்கையில் எப்படி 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 ஓடுறையில ஒத்தையில பண்ணார்.
எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க மக்களே. இதெல்லாம் எப்படி கடலுக்குள்ள இருக்குன்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம்.
Tea tea tea.
Tea வந்துட்டு பாருங்க எங்களை தேடி. மணி என்ன டீ போட்டாவே. மணிநாதன் என்ன டீ?
இது சக்கரா கோல்டு, சக்கரா கோல்டு டீ.
சக்கரா கோல்டு, ஏவிடி சக்கரா கோல்டு.
ஆமா, ஃபர்ஸ்ட் பிட்டு இப்பதான் இழுத்து முடிச்சிருக்கோம். இன்னும் 3 பிட்டு தண்ணியில கிடக்கு. அழகா சூடா டீயை பாருங்க. 1/2 லிட்டர் பால்ல போட்டிருக்கோம் நாங்க 8 பேருக்கு. சூப்பரா இருக்கும். குடிச்சு பாக்குறீங்களா? இந்தா.
உங்களை நாங்கள் பிராங்க் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. மக்களே, நம்மளை தேடி இப்போ எல்லாமே வந்துடும். ஏன்னா இந்த கடல் எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டான கடல். ஏன்னா நிலவு கடல். நிலவுங்கிறதுனால நமக்கு விடிஞ்சு தான் வலை பிடிப்போம். எல்லாரும் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிருப்பாங்க. ஆ நன்றி மக்களே. இந்த வீடியோ பார்த்துருக்கும் போது யாரெல்லாம் டீ குடிச்சிங்களா அவங்க டீ கப்பை கமெண்ட் பண்ணிருங்க.
Tea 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 tea
எங்கள் மாமன் சிரிப்புக்கு தான் அழகு. எங்கள் அத்தை எங்கள் வருங்காலத்தை இந்த வீடியோ பார்த்தா தெரியும் நாங்கள் கடல் மேலே எவ்வளோ கஷ்டப்படுறோம். உங்கள் கையில் நாங்கள் 10,000 15,000 தரும்போது நீங்கள் அசால்ட்டாக வாங்குவீங்க. ஆனால் நாங்கள் கடல் மேலே படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு?
tea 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 tea.
Tea குடிச்சிட்டு இருக்க மக்களே. பக்கத்தில் கம்பெனி போட்டு வலை வாங்கிட்டு இருக்குது. நல்லா அந்த நமக்கு இப்போது சன்ரைஸ் ஆக போகுது. அது வியூவை பார்த்துட்டே ஒரு டீயை போடுவோம். சரி, அடுத்த கட்டா வாங்கும்போது பார்ப்போம் மக்களே. பயங்கரம் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. டீ நல்லா இருக்குதா? ஆ சரி தாத்தா. என்னம்மா ஏன் அப்படி இருக்கிய? மண்டையில் போய் அவனு உச்சியில் விழுந்துச்சு எப்படி இருந்துச்சு? டம்முன்னு அணுகுண்டு விழுந்த மாதிரி. மெட்டின்னு பார்த்தான். பக்கத்தில் பக்கத்தில் மெட்டின்னு பக்கத்துலேயே போயிட்டு இருந்தாரா, இழுத்துட்டான் வரோம் பாட்டுட்டு.
மக்களே, நம்ம சேனல் கடல் புறா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் கமெண்ட் பாக்ஸில் டீ கப்பை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கடைசியில் பெல் ஐக்கன் பண்ணுறேன், தட்டி விட்டு போங்க.
தட்டி விட்டுருங்க. குடிச்சாச்சு. அடுத்து என்ன
அடுத்து என்ன வளைய வாங்க வேண்டியதான்.
மக்களே, உங்களுக்கு தெரிதா சிக்னல் லைட்டு அந்த மினுங்குது பாருங்க. அதான் இப்போ மணி 5:34. ஆனால் உங்களுக்கு நம்ம மொபைலில் கிளியராக தெரியுது பற்றிலா.
காப்பி மட்டும் மக்களே கழுவி ஊற்றுற மாதிரி இருக்குது.
ஃபேஸ் வாஷ் அதை வச்சு தான் பண்ணுவோம் நாங்கள். என்ன மாமா? மாமா வந்ததுனால தான் இந்த கடல் எங்களுக்கு நல்லா இருக்குது. உண்மைதான். என்ன மாமா? மக்களே, இப்போ வலை வாங்கிட்டு இருக்கோம். நல்லா விடிஞ்சிட்டு மணி 8 இப்போது. ஏன்னா நம்ம 4 மணிக்கு தான் வலை வாங்க ஆரம்பித்தோம். இழுவு போட்டு வேறு இன்றைக்கி வந்துட்டு பார்த்துக்கோங்க. அதான் பெரிய மைனஸ் நமக்கு இப்போது. இன்றைக்கி இழுவு போட்டு ஒன்று வந்துட்டு வலை தீயாக வந்துட்டு இருக்குது. உங்களுக்கே தெரியும் பார்த்தா. மாமா இழுவை பற்றிலா இதான் அனுபவமான ஆளுக்கு வலை இழுக்கிறது. வலை தண்ணிக்குள்ளேருந்து வர்றதே உங்களுக்கு தெளிவாக தெரியுது பாருங்க. தெளிவாக கிடக்குது வலை. இங்கேருந்து அப்படியே நடுவே போகுது பாருங்க மக்களே. சின்ன சின்ன மஞ்சள் போயா. ஆமாம், கடல் எப்படி கிடக்கு பாருங்க, குளம் மாதிரி. எதுவும் கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உங்கள் ஏரியா சைடு இருக்கிற குளம் ஏரி மாதிரி இருக்குது கடல். ஆனால் இப்படி இருக்காது மற்ற நேரத்தில். வாடை பிறந்துட்டோம்னா அப்படி இருக்குது. வாடை சீசனுக்கு இப்படி தான் இருக்கும். இனி தொழில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டல் அடிக்கும். வெறும் வலையாக வர்றதுனால 2 பேர் வலை இழுக்க, 2 பேர் அடுக்க, 2 பேர் வலை கட்டிகிட்டு இருக்காங்க. மணின்னு அங்கிட்டு தாத்தா ஜேசு தாத்தா கட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டாப்பு நமக்கு வேலை இருக்கும். ஆமாம்.
ப்ரோ ப்ரோ அவர் கூட. ஏ ராய்னா ராபின். வணக்கம் மக்களே, நான் தான் கடல் புறா. இன்னைக்கு எதுக்கு வீடியோ உங்களுக்கு போறோம்னா மணி 8:30 ஆயிட்டு மக்களே. வலைலாம் வேகமா வாங்கிட்டோம். இன்னும் நமக்கு மீன் ஒன்றும் வரல. வேலைப்பாடாங்க பாருங்க, அங்காட்டி வேலைப்பாடு தான் இது. இங்கிட்டு காட்டி மகளே, இந்த 2 சடையும் கிடைச்சிருக்குது இன்னைக்கு. நமக்கு என்ன கிடைக்காத பொருள் மாதிரி. இதுக்கு தான் இன்னைக்கு வலை இலக்கண மாதிரி தெரியுது. பாருங்க, இந்த சடையன் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் மக்களே. முள்ளு தான் வசமா இருக்கும். சடையன் 2 சடையன். இந்த பூங்குழல், இந்த பூங்குழல் மீன் இவ்வளவுதான் இன்னைக்கு கிடைச்சிருக்குது பாருங்க இந்த கட்டாப்புல. சரிங்க, இந்த கட்டாப்பு தான் 1.5 மைல் இறங்கும், 1.5 நாட்டிக்கல் மைல் இறங்குற வலை இது. வேலைப்பாடு தான், மீனே கிடையாது. வந்த 2 கட்டாப்புல வந்த மீன் கூட இந்த இதுல கிடையாது. இப்போ நமக்கு 4வது கட்டா பிடிக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம். பொடிக்கம் எங்க இருக்குன்னு தெரியல. வந்துச்சா தெரியுதா உனக்கு?
ஆஹா, தெரியலண்ணே.
பொடிக்கம்பு தெரிய மாட்டேங்குது. கடல் நல்லா அமைதியா இருந்தோடனே பொறுமையா வலை வாங்கிட்டு இருக்கோம். இதே இந்த இது மீன் வரலன்னா இப்போ நம்ம இன்னைக்கு வேற மாதிரி ஆயிருப்போம். மாமனை கடியும் எல்லாம் இலக்குனது ஃபுல்லா எங்க மாமன் தான் இன்னைக்கு இந்த வலை. நல்லா சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்காத. அவளுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த ஒரு கடல் ஒரு ரூபா இருக்கிற பேருவாவ. நம்ம தான் தொடர்ந்து பார்க்க வேண்டிய ஆளுக்கு இந்த இதுல நம்ம கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. 8:30க்கு கடல் மேல ஒரு காத்து கிடையாது, கடலு காத்தே கிடையாது. அதான் அப்படி குளம் மாதிரி இருக்குது. அதுக்கு தான் சொன்னேன், கிராமத்துல இருந்து நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்க ஏரியா சைடு கிடந்த மாதிரி கிடக்குது பாருங்க. வெயில் ரொம்ப கொடுமையா இருக்குது. இந்த கடையில் நம்ம லெமன் வாங்குறதுக்கு மறந்துட்டோம். லெமன் எலுமிச்சை பழம் சர்பத்தை போட்டிருப்போம் இந்நேரத்துக்கு. இந்நேரத்துக்கு ஒன்றும் கிடையாது எங்களுக்கு, கலரு கிடையாது, எதுவும் கிடையாது. 5 நாள் அவனும் போட்ல ஒரு 4 பெருச்சாளி ஒன்று இருக்குது. ஒரு 4 பெருச்சாளி. இதுல வேற ஒரு பெரட்டு வேற வந்துட்டு அதை வேற இப்ப ஜாப் பண்ணிட்டு இருக்காங்க. மாமா மாமோய், இப்படி வந்து என்ன பண்றது? நம்ம மஜா பண்றோமா?
மஜா பண்றோம்.
மாமனை வச்சு உங்களுக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் மாமனை நீங்கள் ஒரு 4-5 வீடியோவில் மிஸ் பண்ணிடுவீங்க. ஆமாம், ஏன்னா அவங்க வேற போட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வர மாட்டாங்கன்ட்டு எப்போவாச்சும் வருவாங்க. பார்ப்போம், வரவான்னு பார்ப்போம். வந்தால் உங்களுக்கு மாமன் சொன்ன மாதிரி மஜா தான். சரி ரைட்டு மக்களே, அடுத்த கட்டா வாங்கிட்டு பார்ப்போம். மீன் ஒன்றும் வர மாட்டேங்குது, அதனால தான் உங்கள்கிட்ட என்னத்தை காட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சாச்சு. மீன் ஐஸ் அடிக்கிறத பார்ப்போம் மக்களே. அதை பாருங்க, 2 கோலா வந்துச்சு இன்னைக்கு. ஆமாம், வாவல் ரெண்டும் உயிரோட வந்துச்சு. இது கலர் நல்லா வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா?
இன்னும் ஒரு கட்டை தான் இருக்குது. இப்போ ரேஸ் வச்சு வந்துட்டு இருக்காங்க. மாமன் கும்மியாம வலை ஏத்துறாவளா இல்லையாங்கிறது தான் போட்டி. மாமன் பிடிச்சிட்டு இருக்காங்க. மாமா இளைக்கிறாதே மாமா. மாமா ஒரு படியை அதை ஏத்துறாவ பத்தியா வலைய? கையில பார்த்து கையே பிச்சிடாமடா. எங்கள் மாமா வலை ஏத்துறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மாமனுக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்குமா? ப்ளூ கலர் கரெக்டாக கமெண்ட் பண்ணி விட்ருங்க. மக்களே, இதான் இன்னைக்கு நமக்கு வந்த பாடு. இதை இப்போ ஐஸ் அடிக்க போகிறோம். வாங்க ஐஸ் அடிக்கும் போது பார்ப்போம். ரெண்டு மடைக்குட்டி, சடையன் ஒரு அரவட்டை, சூரை, ஊமங்கொட்டை எல்லாம் கலந்துருக்குது. இந்த தெருக்கெல்லாம் பழசு. ஐஸ் இன்னும் மூணரை இருக்குது. இங்கே இங்கே இங்கெல்லாம் இருக்குது. ஆமாம், மெட்டின் ஐஸ் அடிச்சிட்டு இருக்கான். அதில் ரெண்டு கோலா இருக்குது. அது ஆப்போசிட்டில் ஏற வந்து எல்லாமே பொடி மீன் தான். பாருங்க, வெங்கோன் ரங்கோன் ரங்கோன் வருது.
ரங்கோன். Fresh piece 1500.
1500 வருமா?
நம்ம பைத்தியக்காரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனா மருமகன் யூடியூப்ல போட முடியாது.
போட மாட்டாங்க அவ்வளோ. போட்டுருவோம் மாமா எல்லாத்தையுமே.
மீன் தான்.
மீன் வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம ஐஸ் அடிக்க வேண்டியதுதான்.
என்ன இப்ப என்னெல்லாமோ வந்துட்டான். போட்டு கூட போடுவான். போட்டு கொடுத்தா.
வாவல் வாவல் பாருங்க மக்களே.
என்ன
சடையனை போடுவான்னு நினைக்கிறேன். ரைட்டு மக்களே, இந்த இதெல்லாம் ஐஸ் அடிச்சுட்டு பார்ப்போம். நம்ம சேனலை இப்போ தான் முத முத பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மீனவன் கடல் புறா. வெளியே வந்து மாமா இன்னைக்கு மாமனோட ஸ்பெஷல் இன்னைக்கு சேமியா பிரியாணி. பார்ப்போம் மக்களே. மக்களே, மாமன் ரெடி பண்ணிட்டாவ, சாப்பிட வேண்டியதான்.